காட்டின் நடுவே ஒரு பழைய கிணறு. சோமு தாகத்துடன் கிணற்றை நெருங்குகிறான். அப்பாடி, தாகம் உயிர் போகுது. நல்ல வேளை இந்த கிணறு கண்ணுல பட்டது.
கிணற்றுக்குள்ளிருந்து கேட்கும் மர்மமான குரல்.
மானிடனே, தாகம் தீர்க்க வந்தாயா? இந்த கிணறு சாதாரணமானது அல்ல. நீ எதை உள்ள போடுறாயோ அது உனக்கு ரெண்டு மடங்கா கிடைக்கும். சரி, சும்மா ஒரு பேச்சுக்கு இந்த ஒரு தங்க நாணயத்தை போட்டு பாப்போம்.
சோமு ஒரு நாணயத்தை போடுகிறான். டக் டக் என இரண்டு நாணயங்கள் வெளியே வந்து விழுகின்றன.
அடேங்கப்பா, நிஜமாவே ரெண்டு நாணயம்! நான் கனவு காணலையே. இதோ என்னிடம் இருக்கும் இந்த நகை மூட்டையையும் போடுகிறேன்.
அதே போல நகைகள் இரட்டிப்பாகி வெளியே வருகின்றன.
சில நாட்கள் கழித்து சோமுவின் வீடு. சோமு மூட்டை மூட்டையாக பணத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறான். ஊரே என்ன அண்ணாந்து பாக்குது. ஆனா எனக்கு இன்னும் வேணும். ஒவ்வொரு மூட்டையா போட்டு எவ்வளவு நேரம் ஆகும்? மொத்த சொத்தையும் ஒரே அடியா உள்ள போட்டா?
நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன். மீண்டும் அந்த கிணற்றடி. சோமு ஒரு பெரிய மூட்டையுடன் நிற்கிறான்.
இந்தாப்படி, என் சொத்து அத்தனையும் உனக்குள்ள போடுறேன். எனக்கு அப்படியே டபுளா திருப்பி கொடு. மிகப்பெரிய முட்டையை தூக்கி வீசும் போது அதன் எடையால் நிலை தடுமாறி சோமுவும் கிணற்றுக்குள் விழுகிறான்.
காப்பாத்துங்க, நான் விழுந்துட்டேனே. சிறிது நேரத்தில் கிணற்றிலிருந்து இரண்டு சோமுக்கள் வெளியே குதிக்கிறார்கள். இருவரும் அப்படியே அச்சசலாக ஒரே மாதிரி இருக்கிறார்கள். ஊர் மக்கள் முன்னிலையில் இரண்டு சோமுக்களும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள்.
நான் தான் உண்மையான சோமு. இந்த சொத்து எல்லாம் என்னோடது. இவன் ஒரு போலி. பொய் சொல்லாதே, நான் தான் அசல் சோமு. இந்த கிணறு என்னை தான் உருவாக்கி வெளியே தள்ளியது. நீ தான் போலி. அட கடவுளே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே, யார சோமு நம்புறது? இப்போ உங்க சொத்து ரெண்டா பிரிஞ்சு போக போகுது. உங்க நிம்மதியும் போச்சு. ஐயோ, பேராசைப்பட்டு இப்போ என் அடையாளத்தையே இழந்துட்டேனே. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பேராசைப்பட்டால் இருப்பதே கைவிட்டு போய்விடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.